வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் எதிர்ச்சொற்கள் பார்க்கலாம். அரியது எளியது, அறம் மரம், அவ்விடம் இவ்விடம், அலர்தல் குவிதல், அருள் மருள், அருமை எளிமை, அமைதி குழப்பம், அண்மை சேய்மை, அடைப்பு திறப்பு, அடி முடி, அடக்கம் அடங்காமை, அசல் நகல், அங்கு இங்கு, அகவல் கிட்டுதல், அருளாளர் அருளிலார், அன்புடையார் அன்பிலார், அருகு பெருகு, அப்பா அம்மா, அயல்நாட்டில் உள்நாட்டில், அன்னை தந்தை, அமைதி ஆரவாரம், அளித்தார் பறித்தார், அகம் புறம், அரிது எளிது, அண்டி விலகி, அகற்றிடினும் சேர்த்திடினும், அழித்து ஆக்கி, அகலாது அகலும், அமர்க எழுக, அறப்போர் மறப்போர், அகலமான குறுகலான, அமுதம் நஞ்சு, ஆண்டு ஈண்டு, ஆண்டார் அடிமை, ஆதி அந்தம், ஆசை நிராசை, ஆங்கு ஈங்கு, ஆக்கம் கேடு, ஆடுஉ மகடுஉ, ஆடவர் பெண்டிர், இசை வசை, இயற்கை செயற்கை, இணைந்தது பிரிந்தது அல்லது தனித்து, இன்சொல் வன்சொல் அல்லது கடுஞ்சொல், இனிய இன்னாத, இறுதி தொடக்கம், இன்னா இனிய, இளமை முதுமை, இணைந்து தனித்து, இழந்தமை பெற்றமை, இனியது இன்னாதது, இன்னார் இனியார், இம்மை மறுமை, இணங்கு பிணங்கு, இசை வசை, இழிவு உயர்வு, இரத்தல் ஈதல், இகழ்ச்சி புகழ்ச்சி, இளமை முதுமை, இகழ்ந்து புகழ்ந்து, இரும்பை இன்பம், இசை புகழ், இறுதி தொடக்கம், இரவலர் புரவலர், இறங்க ஏற, இரவு பகல், இழப்பு ஆதாயம், இணைந்து பிரிந்து, இருள் ஒளி, இகழ்ச்சி புகழ்ச்சி, இயற்கை செயற்கை, இம்பர் உம்பர், இன்பம் துன்பம், இல்லை உண்டு, இழிவு உயர்வு, ஈதல் ஏற்றல், ஈவார் ஈயார், ஈரம் வறட்சி, உயர்ந்தோர் தாழ்ந்தோர், உரிமை அடிமை, உட்பகை புறப்பகை, உண்மை பொய்மை இன்மை, உத்தமன் அதமன், உபகாரம் அபகாரம், உருவம் அருவம். உவத்தல் காய்தல். உள்ளது இல்லது. உறவு அயல். உடைமை வறுமை. ஊழினை நொச்சி. உண்டு இல்லை. உள்பொருள் வெளிப்பொருள். உள்ளரங்கம் வெளியரங்கம். உச்சியில் அடியில். உயர்ந்த தாழ்ந்த. ஊடல் கூடல். எளிது அரிது. எறிதல் அவிதல். எட்டா எட்டும். எதிர்த்தார் வரவேற்றார். என்னிடம் உம்மிடம். எழுச்சி வீழ்ச்சி. எளிமை அருமை. ஏழை பணக்காரர். ஏற்றி இறக்கி. ஏற்றம் தாழ்வு. ஏறு இறங்கு. ஒருமை பன்மை. ஒழிக தளர்க. ஒளி இருள். ஒன்றுக விலகுக. ஒதுக்கி சேர்த்து. ஒளிந்து வெளிப்படு. ஒற்றுமை வேற்றுமை. ஒன்றுபட்டு வேறுபட்டு. ஓங்க தாழ. ஓங்குதல் ஒடுங்குதல். ஓய்வு உழைப்பு. ஓங்கியது தாழ்ந்தது. ஓங்கும் தாழும். ஓங்கிய தாழ்ந்த. குழி மேடு. கஞ்சம் தாராளம். கலக்கம் தெளிவு. கற்றல் கல்லாமை. கனவு நனவு. காக்க விடுக. காப்பாற்று கெடு அழி. காலம் அகாலம். குணம் குற்றம். குறைவு நிறைவு. காழ்ப்பு நயப்பு. கூடல் பிரிதல். கொடு வாங்கு. கொடுமை செம்மை. கொல் கொடு. கூடல் கூடாமை. களிப்பு எரிச்சல் துயரம். கட்டுதல் அவிழ்தல். கனவு நனவு. காட்டில் நாட்டில். கொல்லலாம் தள்ளலாம். குறை நிறை. காய் கனி. குடியரசு முடியரசு. கற்றல் கல்லாமை. கலிங்கன் அலிங்கன். கொல்வனை கொடுப்பனை. கொழுத்த இளைத்த. கொடுமை செம்மை. கவனம் மறதி. சஞ்சலம் துணிவு. சத்தம் அமைதி நிசத்தம். சந்து நிசந்து. சரம் அசரம். சாக்கிரதை அசாக்கிரதை. சாந்தம் உக்கிரம். சாரம் சக்கை. சுபம் அசுபம். சுரர் அசுரர். ஸ்வர்க்கம் நரகம். செங்கோல் கடுங்கோல்.
சேர்க்க பிரிக்க, சேர்க பிரிக, சொல்லுக சொல்லற்க, செல்வர் வறியவர், சோகம் மகிழ்ச்சி, சுருக்கம் விரிவு, செல்வர் ஏழை, சிவந்த கறுத்த, சாவது வாழ்வது, சிலர் பலர், சூழும் விலகும், சத்ரு நண்பன், சாரம் சக்கை, சிறப்பு இழிவு, சுகம் துக்கம், சுத்தம் அசுத்தம், சுமங்கலி அமங்கலி, சுஷிகம் தாராளம், சௌக்கியம் அசௌக்கியம், துன்பம் இன்பம், தொன்மை புதுமை, தோன்ற மறைய, தண்மை வெம்மை, தொகை விரி, தெளிவு மயக்கம், தூரம் சமீபம், தாங்கு விடு, தழுவு தள்ளு, தவம் அவம், தமர் பிறர், தண்ணீர் வெந்நீர், தட்பம் வெப்பம், தக்கார் தகவிலார், தக்கன தகாதன, திண்மை நொய்மை, தும்மை வாகை, தோல்வி வெற்றி, தூய்மை கலப்பு, தூக்கம் விழிப்பு, திண்மை நொய்மை, தள்ளுதல் தள்ளாமை, துன்பத்துக்கு இன்பத்துக்கு, தேறினார் தவறினார், தலைவன் தலைவி, தமையன் தமக்கை, தன்னலம் பிறர் நலம், தவறு சரி, தாழ்வான உயர்வான, தொடக்கம் முடிவு, தாக்கி தாங்கி, தீ மூட்டினான் தீ அணைத்தான், தீயவர் நல்லவர், தக்க வழி தகாத வழி, நல்லறிவு தீயறிவு, நுண்மை பருமை, நண்பகல் நள்ளிரவு, நிறை குறை, நோதல் தணிதல், நேசம் பகை, நற்குணம் தீக்குணம், நல்வழி அல்வழி, நட்பு பகை, நிறையும் குறையும், நஞ்சு அமுதம், நன்மை தீமை, நல்லது கெட்டது, நல்லொழுக்கம் தீயொழுக்கம், நல்லோர் தீயோர், நல்வழி அல்வழி, நல்வினை தீவினை, நற்குணம் தீக்குணம், நறுநாற்றம் தீநாற்றம், நன்று தீது, நாற்றம் வாசனை, நித்தியம் அநித்தியம், நியமம் அநியமம், நியாயம் அநியாயம், நினைவு மறதி, நீண்ட குறுகிய, நீதி அநீதி, நுண்மை பருமை, நேசம் நேயம் பகை, நாகரிகம் அநாகரிகம், நிமிர்ந்து குனிந்து, நீங்க சேர, நல்லார் அல்லார், புகழ் இகழ், பெருமை சிறுமை, புதுமை பழமை, பாவம் புண்ணியம், பெருகி அருகி, பருத்தல் சிறுத்தல், பள்ளம் மேடு, பாட்டாளி முதலாளி, பாவம் புண்ணியம், பிடித்தல் விடுதல், பொய் மெய், போற்று தூற்று, பேதம் அபேதம், புதியது பழையது, பல சில, பிரதட்சணம் அப்பிரதட்சணம், பூரித்தல் விடுதல், பெரும்பான்மை சிறுபான்மை, போற்று தூற்று, பொய்மை மெய்மை, பொன்மொழி புன்மொழி, பேருந்து சிற்றுந்து, பெருமளவு சிறிதளவு, பழமொழி புதுமொழி, போற்றி தூற்றி, பின்னர் முன்னர், பிரிக்கலாம் சேர்க்கலாம், பிழை திருத்தம், பேதை மேதை, பிறப்பு இறப்பு, பாதி முழுமை, பற்றி விடுத்து, பிறந்தார் மறைந்தார், பகுத்து தொகுத்து, முதன்மை இறுதி, மகிழ்ச்சி துக்கம், மேதை பேதை, மறப்பது நினைப்பது, மகிழ்ச்சி வருத்தம், மலர்தல் குவிதல், மன்னிப்பு ஒறுப்பு அல்லது தண்டிப்பு, முற்பகல் பிற்பகல், மேன்மை கீழ்மை, மலர்தல் கூம்புதல், மறைதல் குவிதல், மென்மை வன்மை, முனிவு கனிவு, மலர்ச்சி களிப்பு, மருள் தெருள், மடித்தல் விரித்தல், மடமை புலமை, மங்குதல் ஒளிர்தல், மங்களி சுமங்கலி, மறைந்து தோன்றி, மகள் மகன் மகள், மகளிர் ஆடவர், மேலை கீழை, முதலில் கடைசியில், முன்னேறு பின்னேறு, மூத்தோர் இளையோர், மெய் பொய், முன்னவன் பின்னவன், மூத்தது இளையது, மறைமுகமாக வெளிப்படையாக, மேல் கீழ், மங்குதல் ஒளிர்தல், முதல் ஈறு, மென்மை வன்மை, மேற்கொள்க கைவிடுக, மேன்மை கீழ்மை, வெற்றி கரந்தை, வஞ்சி காஞ்சி, வாழ்க வீழ்க, வீரன் கோழை, வளர்தல் தேய்தல், வளைதல் நிமிர்தல், விருப்பு வெறுப்பு, வைதல் புகழ்தல், வந்தான் வந்திலன், வெற்றி தோல்வி, வளர்ச்சி தேக்கம், வறுமை வளமை, வீரம் கோழை, வீழ்ந்தார் வெறுத்தார், வேகமாக மெதுவாக, வெறுத்தது விரும்பியது, வைதல் வாழ்த்துதல், விழித்து உறங்கி, வருந்த மகிழ. விண் மண். விழிப்பு தூக்கம். விரிந்து சுருங்கி. வெயில் நிழல். வாழ்வு தாழ்வு. வாடுதல் தழைத்தல். வல்லினம் மெல்லினம். வளர்ச்சி தளர்ச்சி. வாடிய தழைத்த. வாங்கி விற்று. Thank you.